Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரி பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மாதந்தோறும் வரக்கூடிய சாதாரண சிவராத்திரி போல கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக இருக்கு. நாளைய இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு விடிய விடிய சிவன் கோவில்களில் பூஜைகளானது நடத்தப்படும். சிவன் கோவிலில் நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். ஸோ இந்த சிவராத்திரியோடு பிரதோஷமும் சேர்ந்து வருது. சிவராத்திரி பிரதோஷம் இது ரெண்டுமே சிவபெருமானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு உரிய நாட்கள் நிறைய இருந்தாலும் இந்த சிவராத்திரி பிரதோஷமும் முதன்மையானதாக இருக்கு. அதுலேயும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தான் ரொம்ப முக்கியமான சிவராத்திரியாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோவில்கள்லையுமே போற்றப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவது ரொம்ப கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. மாசி மாதத்தில் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த சிவராத்திரி வர்றதுனால நாளை நாள் அனைத்து சிவ ஆலயங்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் நடத்தப்படும். அந்த வழிபாடுகள் பூஜைகளில் நாம் கலந்துக்கிட்டு சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுக்கணும். ஸோ இந்த சிவராத்திரியில் நாளை நாள் இந்த விஷயங்கள் மட்டும் செய்துவிடக்கூடாது என்று சில எச்சரிக்கையான விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதை செய்யாமல் இருங்க. வாங்க, சிவராத்திரியில் நாளை ஒரு நாள் எதை செய்யக்கூடாதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். சிவபெருமானுடைய மிகவும் முக்கியமான விரதம் என்றால் அது இந்த சிவராத்திரி தான் என்று ஆன்மீகவாதிகள் பலரும் கூறுறாங்க. சிவராத்திரிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாதம் மாதம் வந்தாலும் மகா சிவராத்திரி எப்போதும் சிவனுக்கு முக்கியமாக வழிபாடு முறையாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறையை பற்றி தெரிந்து கொள்ள இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த விரதம் இருக்கக்கூடிய முறையை பற்றி தெரிந்து கொள்ள இந்த விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளணும். வாங்க என்ன விஷயங்கள்ங்கிறத பார்க்கலாம். சரி, சிவராத்திரி அன்று எப்படி விரதம் இருப்பது என்று தெரிந்து கொள்வோம். சிவராத்திரி அன்று மாலை வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூஜைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். மாலையில் நாலரையிலிருந்தே பூஜை ஸ்டார்ட் ஆயிரும். காரணம் என்னன்னா பிரதோஷமானது வருது. மாலை பிரதோஷம் நாலரையிலிருந்து ஆறு, அதுக்கப்புறம் முதல் கால பூஜை இரவுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இரவு ஏழு மணியிலிருந்து விடியற்காலை ஏழு மணி வரைக்குமே சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். அந்த நான்கு கால பூஜைகளில் நாம் கலந்து கொள்ளும் போது விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நாளை வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா மறுநாள் சனிக்கிழமை வரைக்கும் விரதம் இருக்கணும். நாள் முழுக்கவும் தூங்கக்கூடாது, இரவு முழுக்கவும் தூங்கக்கூடாது. விடிய விடிய சிவநாமத்தை சொல்லி சிவபெருமானுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி சிவபெருமானையே நாம் நினைத்துக்கிட்டே இருக்கணும். யார் ஒருவர் நாம் இந்த நாளில் சிவபெருமானை மட்டும் நினைத்து நாம் முழுமையாக இருக்கிறோமோ அவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாகும். அதனால் சிவராத்திரி என்று இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி விரதம் இருக்கிறது அவசியம். ஸோ இந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க கோவிலில் போய் சிவநாமத்தை சொல்லியாவது வழிபாடு மட்டும் செய்யணும். அதுவாச்சு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடிய சில தவறினால் பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சில விஷயங்களை தெரியாமல் கூட செய்து விடாதீங்க. சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறது முடிந்தால் பண்ணலாம், முடியாட்டி சிவ வழிபாடு செய்யலாம். சிவ வழிபாடு அது மட்டும்தான் வந்து பண்ணணும். ஆனால் சிவ வழிபாடோடு நாளை நாள் நீங்கள் தெரியாமல் கூட இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் நாளை ஒரு நாள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நாளை நாள் வெள்ளிக்கிழமை இந்த சிவராத்திரி வர்றதுனால சிவராத்திரி அன்று நாளை ஒரு நாள் இதை செய்து விடாதீங்க. வாங்க என்ன செய்து விடக்கூடாதுங்கிறத இப்போ பார்க்கலாம். மகா சிவராத்திரியான நாளை நாள் இந்த தவறை மற்றும் செய்யாதீர்கள் என்பதில் முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்வது கருப்பு நிற ஆடைகள் அணிவது தவிர்க்கிறது தாங்க. காரணம் என்னன்னா சிவபெருமானுக்கு கருப்பு நிறம் உகந்ததாக கிடையாது. கருப்பு நிறம் அணியறதுனால நாளை நாள் நீங்கள் விரதம் இருந்தால் கூட பலன் உங்களுக்கு பெற முடியாது. ஸோ சின்ன தவறு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் நாளை ஒரு நாள் கருப்பு நிற கைக்குட்டை கூட கையில் வைத்துக்கூடாது. கருப்பு நிற ஆடைகளை முழுவதும் அணிவதை நாளை ஒரு நாள் தவிர்த்துக்குங்க. மகா சிவராத்திரி என்று சிவனுக்கு வழிபாடு செய்ய எந்த ஆடை ஏற்றது அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஆனால் நாளை நாள் கருப்பு நிறங்களை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. கருப்பு நிறங்களை போட்டு நீங்கள் நாளை நாள் கோவிலுக்கோ விரதம் இருந்தாலும் ஒரு பலனும் கிடைக்காது. அதனால் சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மறந்தும் இந்த ஒரு விஷயத்தை செய்யாதீங்க.
அடுத்ததாக மகா சிவராத்திரி அன்று அரிசி, கோதுமை, பருப்பு உணவு வகைகளை தவிர்த்து விடணும். ஸோ இதெல்லாம் தவிர்த்து விட்டுட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் நீங்கள் வந்து தண்ணீர், பால், பழங்கள், தேநீர் ஆகியவற்றை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியில் நாளை நாள் அரிசி, கோதுமை, பருப்பு உணவு வகைகளை தவிர்க்கணும். இன்னொரு பக்கம் எடுத்துக்கக்கூடிய உணவுகள் வந்து தண்ணீர், பால், பழங்கள், தேநீர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறந்தும் இதையை வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே போல் வயதானவர்களை அவமானம் நாளை நாள் படுத்தக்கூடாது. அவங்க பெரியவங்க அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள நாளை நாள் அவமானப்படுத்துறது சிவபெருமானை அவமானப்படுத்துறதுக்கு சமம். அதனால் வயதானவர்களை நாளை நாள் தப்பி தவறி கூட அவமானப்படுத்தக்கூடாது. இது அனைத்து நேரங்கள்லையும் செய்ய வேண்டியது நாளை நாள் அவசியம். மகா சிவராத்திரி என்று நாளை ஒரு நாள் இதை செய்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய பாவம் ஏற்படும். அதனால் அதை தவிர்த்து விடுங்க. மகா சிவராத்திரி அன்று சிவனிற்கு படைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதையும் மீறி நாளை நாள் சாப்பிட்டால் அது உங்களுக்கு துர்துஷ்டத்தை அளிக்கும், உங்கள் வீட்டிற்கு கஷ்டத்தை அளிக்கும். அதனால் நாளை நாள் சிவனிற்கு படைக்கப்பட்ட உணவுகளை தயவு செய்து சாப்பிட வேண்டாம். அதே போல் சிவபெருமானுக்கு துளசி வைத்து ஒருபோது வழிபாடு செய்யக்கூடாது. ஏனென்றால் துளசி வந்து விஷ்ணுவிற்கு வழங்கப்பட்ட பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நாளை நாள் பூஜைக்கு எந்த பூ கிடைக்கல, துளசி தான் கிடைச்சிது அப்படின்ட்டு துளசியை வந்து பயன்படுத்திடாதீங்க. துளசியை பயன்படுத்தி நீங்கள் விரதம் இருந்துனா கூட பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் துளசியை நாளை ஒரு நாள் பயன்படுத்தாதீங்க. அதே போல் சிவபெருமானுடைய பூஜையில் நாளை ஒரு நாள் தப்பி தவறி கூட மஞ்சளை பயன்படுத்தக்கூடாது. ஸோ மஞ்சள்ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்பிகைக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அந்த மஞ்சளை நாளை நாள் சிவபெருமானுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போல் சம்பா மற்றும் கோதகை பூக்களை பூஜையில் பயன்படுத்துவதையும் தவிர்க்கணும். அதுவும் நாளை நாள் பூஜையில் பயன்படுத்தக்கூடாது. ஸோ இப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சில விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது. சிவராத்திரி அன்று இதை மட்டும் செய்து விடாதீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் தெரிந்து நீங்கள் செய்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்பவே வந்து பயங்கரமான பாவத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் தயவு செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து இந்த தவறுகள்லாம் வந்து செய்திடாதீங்க. அதே போல் நாளை நாள் மகா சிவராத்திரியில் சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு உங்களால் செய்ய முடிகிற அளவுக்கு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறது கட்டாயம்தான். இருந்தாலும் உங்கள் உடலை வருத்திக்கிட்டு நீங்கள் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. உங்கள் உடல் உங்களுக்கு நாளை நாள் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. மற்றபடி நாளை நாள் நீங்கள் கோவிலுக்கு போய் சிவபெருமான ஏதாவது ஒரு நேரத்தில் வழிபாடு செய்துட்டு வந்தாலும் சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நாளை நாள் மறந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் நான் இப்போ சொன்னல, அதை மட்டும் செய்யாமல் இருந்துக்குங்க. அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுமானது. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியான நாளை நாள் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து பார்த்தோம்.
ஸோ பார்த்த இந்த தாள்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரி நாளை நாள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.